மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? Salem ISKCON டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இது கருப்பூர் கரும்பாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை பற்றி முழுமையான தகவல் நாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் அல்லது இஸ்கான் என்று அழைக்கப்படுற கோயிலிருந்து நம்ம இப்போ லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சேலத்தில் கருப்பூர் அப்படிங்கிற இடத்துல ரொம்ப பிரம்மாண்டமாக கடந்த 10 வருஷமாக ஒரு பெரிய கற்கோயில் கட்டின்னு இருக்கோம். தமிழ்நாட்டிலே கடந்த 200 வருஷத்தில் யாரும் இந்த அளவுக்கு பெரிய கற்கோயில் கட்டலை. இஸ்கான்லேயே முதல் கற்கோயில். உலகம் எங்கிலும் இஸ்கான் கோயில் எல்லாருக்கும் பிரபலமானது. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா சொல்லுவாங்க கோயில்கள் சொல்லி. ஸோ பகவத்கீதை போன்ற விஷயங்களை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட 90% கட்டுமான பணி முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே சின்ன கோயில் இப்போது இருக்குது. தினசரி நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பகவத்கீதை உபன்யாசங்கள் சாயங்காலம் 6:30லேருந்து 8:30 மணி வரைக்கும் கீர்த்தனை, பிரசாதம், விருந்து எல்லாருக்குமே இருக்குது. ஸோ எல்லாரும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இன்னும் வாழ்க்கையில பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ 108 அடி உயரம், 250 அடி நீளம் கோயிலுடைய அகலம். மொத்தம் 4.5 ஏக்கர் பரப்பளவில் கோயில் கட்டின்னு இருக்கோம். அன்னதானம் அல்லது பிரசாதம் வழங்குற கூட 3000 பேர் ஒரே சமயத்தில் உட்காரலாம். அதுவும் இல்லாமல் இளைஞர்களுக்காக ஒரு தனி ஆடிட்டோரியம் ஹால், பகவத்கீதையிலிருந்து எப்படி மனதை கட்டுப்படுத்துவது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்பதற்காக. அதுவும் இல்லாமல் ஒரு லைப்ரரி, பப்ளிக் லைப்ரரி எல்லாரும் வந்து கற்றுக்கிறதுக்கு, கல்யாண மண்டபம், நிறைய வேத சம்ஸ்காரங்கள், என்ன விதமாக புனித காரியங்கள் எது செய்யணும்னாலும் நம்ம கல்யாண மண்டபம் இங்கே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுவும் இல்லாமல் 80 கெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது, ஆசிரமம் இருக்குது, குருகுலம் இருக்குது. எல்லா விஷயங்களும் இங்கே ரொம்ப அற்புதமாக வந்துட்டு இருக்கு. ஸோ எத்தனையோ அந்த காலத்து கோயில்கள் போகும்பொழுது எப்படி கட்டியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றி இருக்கலாம். அதே மாதிரி இப்போ கோயில் கட்டுமான பணி போயின்னு இருக்கு. இப்போ வந்து பார்க்குற அனுபவம் அப்படிங்கிறது வேறு. இந்த விஷயங்களை நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சாலும் எங்களுடைய கோயிலை நீங்கள் அணுகி, இஸ்கான் சேலம் கோயிலை அணுகி நீங்கள் எங்களுடைய கோயில்களுக்கு நீங்கள் உங்களுடைய உதவியை செய்யலாம். குறிப்பாக ஒரு ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னா 2000 ரூபா. ஸோ கோயிலுடைய தொலைபேசி எண் 9710772621. ஹரே கிருஷ்ணா. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா சேலத்துக்கே பெருமை சேர்த்துற இஸ்கான் டெம்பிளுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் சேலம் கருப்பூர் பகுதியில் கரும்பாலை என்ற இடத்துல அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 10 வருடமாக இந்த கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயில்னால நம்ம சேலத்துக்கே பெருமை சேர்த்துற அளவுக்கு இப்போதைக்கு வேலைப்பாடு நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு 50 மீட்டர் தூரம் அளவுக்கும் வந்து பிரம்மாண்டமாக சிலையெல்லாம் வடிவமைச்சிருக்காங்க. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட வேலைப்பாடு நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு 80% வேலை முடிவடைஞ்சிருக்குங்க. இன்னும் வந்து 20% வேலை இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு தனி கோயில் வந்து மேல் தளத்தில் தான் இப்போதைக்கு வந்து சாமி வந்து தரிசனம் பண்ணுற அளவுக்கு மேலே வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வேலையாகிட்டு இருந்தாலும் வெளியூர்லேருந்து இந்த கோயிலை சுற்றி பார்க்க நிறைய பேர் வராங்க. ஆனால் இந்த கோயில் வந்து எல்லா நேரம் திறந்திருக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குது, அந்த டைமுக்கு மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சி வர முடியாது. ஏன்னு கேளுங்க, இந்த கோயிலை அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் தான் வீடியோ எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கடைகள் கிடையாதுங்க. அதே மாதிரி நீங்கள் கருப்பூர் கரும்பாலை பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் உள்ளே வரதுக்கு தனி பஸ்ஸுலாம் கிடையாதுங்க. சுமார் ஒரு 150 மீட்டர் ஆஃப் ரோடு மட்டும்தாங்க இருக்குது. நீங்கள் கார்லேயோ இல்லை டூ வீலர்லேயோ வரலாம், பஸ்ஸுலேயும் வரலாம். ஆனால் இதுக்குன்னு தனியாக பஸ்ஸு கிடையாது, நீங்கள் நடந்து கூட வந்துடலாம். ஆனால் இங்கே வந்து பக்கத்தில் எந்த கடையுமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது பொருள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கரும்பாலை பஸ் ஸ்டாப்லேயே எல்லாம் வாங்கிக்கிட்டு நீங்கள் நடந்து வந்து இந்த கோயிலுக்கு வந்து சேர்ந்துடலாங்க. மேலும் இது போன்ற புதுமையான தகவலுக்கு Kuberan Devi TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுக்குங்க. நான் உங்கள் ஜீவா.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.